சுமார் நாற்பது கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் தென்னிந்திய நடிகர் சங்க கட்டிடம். இறுதிக்கட்ட பணிகளை ஆய்வு செய்யும் விஷால், கார்த்திக் பிள்ளையார் கோவிலில் பூஜை செய்து வழிபாடு. சென்னையில் தென்னிந்திய நடிகர் சங்க கட்டடம் பல வருடங்களாகவே கட்டப்பட்டு வரும் நிலையில் பல கட்ட இழுபறிகள், சோதனைகளை கடந்து வங்கி கடன் பெற்றும் திரைப்பட சங்கத்தினரிடம் நிதி வசூல் செய்தும் வேக வேகமாக கட்டிட பணி இறுதி கட்ட பணிகளை நெருங்கி வருகிறது. அந்த வளாகத்திலேயே திரையரங்கம், திருமண மண்டபம், நடிகர் சங்க அலுவலகங்கள், உடற்பயிற்சி கூடம், நடிப்பு பயிற்சி மையம் போன்ற கட்டுமானங்கள் நடைபெற்று வரும் நிலையில் தலைமை நிர்வாகிகளான விஷால், கார்த்திக் உள்ளிட்டோர் அதனை பார்வையிட செல்லும் காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.